ஐயா, நம்ம நெல்லுக்கு வந்து இப்ப நம்ம ஒரு கரைசல் கொடுத்தோம், அது என்ன கரைசலுங்க ஐயா?
அது பஞ்சகாவியம் ஒரு ரெண்டு லிட்டருங்க, மீன் அமிலம் ஒரு ரெண்டு லிட்டரு எல்லாம் ட்ரம்மில் ஊற்றி ஒரு பதினஞ்சு லிட்டர் கோமியம், ஒரு ரெண்டு பக்கெட் சாணி எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சி இந்த மாதிரி வயலுக்கு தண்ணி போகும்போது அதோட கலந்து விட்டோம்னா பாருங்க இப்போ எப்படி நல்லா வர்றது தெரியுது பாருங்க.
ஆ ஓகே. ம் ஓகே. ம் ஓகே. ஆ இது கொடுக்கறதுனால என்ன நன்மைங்க ஐயா?
வயல் முழுதும் வயல் முழுதும் பரவிடுதுங்க.
ம்
நோய் தாக்குதல் இருக்கிறதில்ல பாருங்க, இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமே.
ஆ ஓகே ஓகே.
நோய் தாக்குதல் இருக்கிறதில்ல, குத்துல் நல்லா கட்டுது, நல்லா சாயறதில்ல, பயிர் நல்லா விரைப்பாக நிற்கிது, கதிரும் நல்லா இருக்கு, கதிர் நல்லா வரும்.
விரைப்பா நிற்குது. ஓகே ஓகே. இந்த கரைசல் கொடுக்கறதுனால நம்மளுக்கு இந்த பெனிஃபிட் கிடைக்குது.
ஆமாம், நீங்கள் உரம் போட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இந்த கரைசல் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அடுத்த பயிருக்கும் வந்து நல்லா வரும். நிலம் வந்து வளமாகுங்க. நிலம் வளமாச்சுன்னா எந்த பயிர் வச்சிருந்தாலும் சிறப்பாக வருது.
சிறப்பாக இருக்கு.
போட்டோம்னா நிலத்துல இருக்கிற நுண்ணுயிரிகளும் எல்லாம் இறந்துடுது, நிலத்தினுடைய வளம் குறையுது இல்லைங்களா? அந்த சாப்பாடு வந்து நல்லா இருக்கும்.
Okay okay.
பஞ்சகாவியம் மீன் அமிலம்லாம் பஞ்சகாவியெல்லாம் நானே தயார்.
ம்
நம்மதே மாடு இருக்குது, நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் பாலை ஊற்றுறோம்.
ஓகே.
அதுவும் இந்த கன்று போடும்போது சீம்பால் வருது இல்லைங்களா, அதுவே ஒரு ரெண்டு மூணு வேளைக்கு ஒரு ஆறு ஏழு லிட்டர் கிடச்சிருது.
ஆ ம்
தயிர் அதே போட்டுக்கிறது தான், பால் அதே ஊற்றிக்கிறது தான். அப்போ நெய் மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கிறோம் இல்லைங்களா.
ஓகே
நாமளே தயார் பண்ணுறதுனால அது போய் கடையில் வாங்கினா ஒரு லிட்டர் நூறுரூவா இருக்கும், அஞ்சு லிட்டர் ஐநூறுரூவா. ஆனால் நாம் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா நிலத்துக்கு செலவு பண்ணி கொடுத்தோம்னா காஸ்ட் அதிகமாக தெரியும். நாமளே தயார் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஓகேங்க ஐயா. இது வந்து என்ன வெரைட்டி நெல்லுங்க ஐயா?
இது வெள்ளை பொன்னி. எப்பயுமே பாரம்பரியமாக நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக என்னுடைய நெல்லை தான், கலப்பில்லாத நெல், என்னுடைய நெல்லை தான் வெள்ளை பொன்னி தான் நான் போடுறது.
வெள்ளை பொன்னி பயன்படுத்தியிருக்கீங்க சார்.
ஆமாம், நீண்ட கால ரகம், ஹைட்டாக வரணும், குட்டை ரகமாக வரக்கூடாது. மனுஷனும் குட்டையாக தான் இருக்கிறான், அப்போல்லாம் மூணு அடிக்கு வந்துட்டான் தெரியுங்களா.
<laughs>
நான் அப்படி பயன்படுத்துறதே இல்லை. நெல்லே நீண்ட கால ரகம், ஒரு ஆள் ஹைட்டுக்கு மேலே வரணும் பயிர்.